ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு செம்பாக செங்குருதி தீர்த்தழிந்து போன பின்னர் செம்பாக செங்குருதி தீர்த்தழிந்து போன பின்னர் அம்பான கண்ணியர்பால் ஆசை வைத்து என்ன பயன் அம்பான கண்ணியற்பால் ஆசை வைத்து என்ன பயன் கொம்போடு பார்ப்பசுக்கள் குதித்து விளையாடினும் கொம்போடு பார்ப்பசுக்கள் குதித்து விளையாடினும் தம்பாலும் வற்றிவிடின் தரணியிலே யார் மதிப்பார் தம்பாலும் வற்றிவிடின் தரணியிலே யார் மதிப்பார் ஆன முதல் அத்தனையும் அணுகணுவாய் தீர்ந்த பின்னர் எண்ணி என்ன சுகம் முதல் அத்தனையும் அணு அணுவாய் போன கதை எண்ணி புலம்புவதில் என்ன சுகம் கட்டையிலே தாலியை நீ கழுத்தறிந்து காட்டாமல் கட்டையிலே போகும் வரை கதறுவதில் என்ன பயன் கட்டையிலே தாலியை நீ கழுத்தறிந்து காட்டாமல் கட்டையிலே போகும் வரை கதறுவதில் என்ன பயன் கூடையிலே நண்பரை நீ குறிப்பறிந்து கூடாமல் கூடையிலே நண்பரை நீ குறிப்பறிந்து கூடாமல் கூடையிலே வார்த்தையள்ளி கூடையிலே வார்த்தையள்ளி கொட்டுவதில் என்ன சுகம் காலடியை வைக்கையிலே கணக்கறிந்து வைக்காமல் காலடியை வைக்கையிலே கணக்கறிந்து வைக்காமல் காலடிக்கு நீ கலங்குவதில் என்ன சுகம் காலடிக்கு நீ கலங்குவதில் என்ன சுகம் ஆதாரம் அனைத்துறவு கொள்ளாமல் சேதார ஐந்தொகையை தீட்டுவதில் என்ன சுகம் ஆதாரம் மானதெல்லாம் அனைத்துறவு கொள்ளாமல் சேதார ஐந்தொகையை தீட்டுவதில் என்ன சுகம் கைகோளை தூக்கி கடலில் எரிந்துவிட்டு கைக்கோளை தூக்கி கடலில் எரிந்துவிட்டு வைக்கோலை தூக்கி வாழன்றாள் என்ன பொருள் வைக்கோலை தூக்கி வாழன்றால் என்ன பொருள் வள்ளுவனார் சொன்ன வார்த்தைகளில் வாழாமல் வள்ளுவனார் சொன்ன வார்த்தைகளில் வாழாமல் எழுவதோர் வாழ்வை ஏற்பதிலே என்ன பயன் எழுவதோர் வாழ்வை ஏற்பதிலே என்ன பயன் கண்ணனவன் செம்பொர் காலடியை காணாமல் கண்ணனவே நீர் காயத்தால் என்ன பயன் கண்ணனவன் செம்பொர் காலடியை காணாமல் கண்ணனவே நீர் பெற்ற காயத்தால் என்ன பயன் போனதெல்லாம் போக புதுவாழ்வு வாழ்வதென ஆனவரை எண்ணி அகமகள்வாய் சிறுமணமே போனதெல்லாம் போக புதுவாழ்வு வாழ்வதென ஆனவரை எண்ணி அகமகள்வாய் சிறுமணமே நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை வேலைக்கு வேலை விளையாடு சிறுமணமே வேலைக்கு வேலை விளையாடு சிறுமணமே செத்தார்க் அழுதாரும் சாவார் என அறிந்து செத்தார்க் அழுதாரும் சாவார் என அறிந்து கண்ணா என அவனை கண்ணா என அவனை அடைவாய் சிறுமணமே கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் இட்டபடி செய்தால் இடராய் சிறுமணமே இட்டபடி செய்தால் இடராய் சிறுமணமே